அஸ்ஸலாமு அலைக்கும். Hello viewers, welcome to M S Thaha vlogs. Ramzan வந்தாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது நோன்பு கஞ்சி. இந்த வீடியோவில் வீட்டிலையே நோன்பு கஞ்சி செய்கிறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நோன்பு கஞ்சி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு முதல்ல பார்த்துருவோம். பச்சரிசி அரை கப்பு, பச்சைக்கடலை பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், பாசிப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், தாளிக்கிறதுக்கு கடலெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், பட்டை ரெண்டு நம்பர், கிராம்பு நாலு, ஏலக்காய் நாலு, பிரிஞ்சி இலை ஒன்று, பெரிய வெங்காயம் ரெண்டு, தக்காளி ஒன்று, மல்லி புதினா ஒரு கப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகா, உப்பு தேவையான அளவு, தண்ணி ஒன்றுக்கு பத்து கப்பு. நான் அரை கப்பு அரிசி எடுத்துருக்கிறதுனால அஞ்சு கப்பு தண்ணி எடுத்துக்க போகிறேன். முதல்ல ஒரு பாத்திரத்தில் அரை கப்பு பச்சரிசி, பச்சைக்கடலை பருப்பு, பாசிப்பருப்பு, வெந்தயம் இது எல்லாத்தையும் நல்லா அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம்.
பச்சைக்கடலை பருப்பு.
அரிசி ஊறுற இந்த நேரத்தில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம கஞ்சி தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கஞ்சி வைக்கிறதுக்கு எப்போவுமே கொஞ்சம் பெரிய சைஸ் பாத்திரமாக வச்சுங்க. ஏன்னா தண்ணி நிறையா வைக்கிறதுனால கஞ்சி கொதித்து வர்றதுக்கு பெரிய பாத்திரம் தான் கொஞ்சம் சரியானதாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்து நல்லா வணங்கினதுக்கப்புறம் வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வணக்கிடலாம். வெங்காயம் வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பச்சை மிளகா. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. அடுத்தது மல்லி, புதினா, தக்காளி இதை மூணையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம்.
kanji வைக்கிறதுக்கு குருணை அரிசி, அதாவது உடச்ச அரிசி இருந்தால் நல்லது. இல்லைன்னா அரிசியை நல்லா ஊற வச்சு கையிலேயே நீங்கள் உடச்சி விட்டுறலாம். இப்போ நம்ம அரை கப்பு அரிசிக்கு அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. ஒன்றுக்கு பத்து இதுதான் வழக்கமாக நான் சேர்க்குற தண்ணியினுடைய அளவு. நீங்கள் வேணும்னா அரை கப்பு அதிகமாக கூட வச்சுக்கோங்க, அதனால் தப்பு இல்லை. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசியை இதில் சேர்த்துடலாம். அரிசி சேர்த்ததுலேருந்து முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுருங்க.
உப்பு பார்த்து சொல்லுங்கள் தலைவரே, உப்பு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
கரெக்டாக இருக்கு.
போதுமா?
கரெக்டாக இருக்கு, போதும்.
ரைட்.
நல்லா அருமையாக இருக்கு.
கடைசியாக கொஞ்சம் திருகுன தேங்காய் இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். பொதுவாக கஞ்சியில் வெஜிடபிள் சேர்க்குறதோ இல்லை வந்து கறி சேர்க்குறதோ எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. எனக்கு இந்த மாதிரி ப்ளைனாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். சிலர் வந்து கேரட் சேர்ப்பாங்க, சிலர் வந்து நான்வெஜ் சேர்ப்பாங்க. அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே தம்மில் போட்டு வச்சுருங்க. kanji ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான nonbukanji ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இதை பற்றின ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் யூடியூப்பில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த மூணு.
ஓகே, ஃபுல்லாக போட்டுட்டுமா?
ம் போதும்.
அவ்வளோ
போதும், தண்ணி
ஊற்று, ஃபுல்லாக ஊற்று.
ஃபுல்லாக ஊற்றினா இழைச்சிரும். அந்த ஒரு ஸ்டேஜ் பார்த்து பண்ணிட்டு ரொம்ப க்ளோஸாக இருக்கும். இதாக மட்டும்.
ஓகே, வேண்டாம்.
ம் இந்த கிளாஸை மட்டும் கட் பண்ணிடுங்க.
அது பிரச்சனை.